Hi friends, welcome to our channel engineer malikai kadai. இன்றைக்கி நம்ம Engineer malikai கடையில் எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம்னா, கல்யாண வீட்டில் செய்யக்கூடிய மட்டன் குழம்பு அது எப்படி செய்யலாம் அப்படிங்கிற வீடியோ பார்க்க போகிறோம். புதுசாக பார்க்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம சேனலில் மளிகை கடை ப்ளஸ் பிஸ்னஸ் ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், பழைய சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், லாக்டவுன் சமயத்தில் மளிகை கடை நடத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போச்சுல நம்ம வந்து நம்ம கடைக்கு முன்னாடி வந்து ஹோட்டல் நடத்தணும். அதில் உள்ள ரெசிபிஸ் எல்லாம் உங்களுக்கு நிறைய கற்றுக் கொடுத்துருப்பேன். இட்லிக்கு மாவு அரைக்கிறதுலேருந்து புரோட்டா போடுறது, சால்னா வைக்கிறது எப்படி, பிரியாணி பண்ணுறது எப்படி, இந்த மாதிரியான நிறைய வீடியோஸ் இருக்கும். பிளேலிஸ்ட்டே இருக்கும் தனியாக Engineer malikai kadai ஹோட்டல்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே தான் இந்த வீடியோவும் இருக்கும். நீங்கள் வந்து தள்ளுவண்டி கடை வைக்கணும், சின்னதாக ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கணும் ஐடியா இல்லைன்னா கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். இன்றைக்கி நம்ம வந்து கல்யாண வீட்டில் செய்கிற அதே ஸ்டைலில் மட்டன் வைக்க போகிறோம். எவ்வளோ வைக்க போகிறோம்னா கரெக்டாக ஆறரை கிலோ எடுத்திருக்கேன். சரிங்களா? எட்டு கிலோ உள்ள கிடா. சரிங்களா? அந்த எட்டு கிலோவுக்கு மேலே போனால் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதனால் நீங்களும் பண்ணுறப்போ வந்து ஒரு எட்டு கிலோவுக்கு உள்ள உள்ள கிடாவாக பார்த்து எடுத்துக்காங்க. ஏன்னா அப்படின்னா தான் அந்த கறி வந்து ஸ்மூத்தாக கிடைக்கும். ரைட்டுங்களா? எல்லாத்துல வாசனை பொருள் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் இலை, அப்புறம் மராத்தி முக்கு, இது எல்லாமே ஒரு அஞ்சு கிராம். சரிங்களா? ஓவராலாக எல்லாமே தனித்தனி அஞ்சு அஞ்சு கிராம் போட்டுக்காங்க. இந்த மராத்தி முக்கு வந்து ஒரு ரெண்டு பீஸ் போதும், ஏன்னா அது வந்து கொஞ்சம் காரத்தை கொடுக்கும். பிரியாணி இலை வந்து அஞ்சு கிராம்லாம் ரொம்ப வந்துடும், ஒரு நாலஞ்சு இலை போட்டால் போதும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த மட்டன் செய்கிறதுக்கான ஒரு சில முக்கியமான சீக்ரெட் எல்லாம் அப்பப்போ சொல்கிறேன், தெளிவாக கவனிங்க. இப்போ அரை லிட்டர் தேங்காய் எண்ணெய், கண்டிப்பாக தேங்காய் எண்ணெய் தான் எடுக்கணும். சரிங்களா? நீங்கள் சவுத் சைட்லாம் பார்த்தா அந்த கல்யாண வீட்டில் ஒரு கரண்டி வைப்பாங்க, அடுத்த கரண்டி கிடைக்காது. ஆனால் அந்த டேஸ்ட்டு அந்த நாக்கில் அப்படி நிற்கும். சரிங்களா? அது காரணம் வந்து அந்த தேங்காய் எண்ணெய் வந்து அந்த டேஸ்ட்டை கொடுக்கும். அரை கிலோ சின்ன வெங்காயம். சரிங்களா? சின்ன வெங்காயத்தை உரித்து ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கு. சரிங்களா? முழுசாக போட வேணா ரெண்டாக கட் பண்ணி, அது மாதிரி ஃபயர் வந்து இளஞ்சூடாக இருக்கணும். சரிங்களா? இளஞ்சூடு அப்படிம்பாங்க தெரியுமா, ரொம்ப நைஸான சூடில் தான் இருக்கணும் ஸ்டார்டிங்கில். அப்படிங்கும் பட்சத்தில் அந்த ஒன்றுக்கு ஒன்று மிக்ஸ் ஆகும் பட்சத்தில் வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து அரை கிலோ சின்ன வெங்காயத்தை போட்டுட்டோம். சரிங்களா? அடுத்து வந்து வாசனை பொருளையும் போட்டாச்சு. ஃப்ளேம் வந்து ரொம்ப மீடியமாக தான் இருக்கணும். சரிங்களா? அப்படின்னா ஒன்றுக்கு ஒன்று தீயாது. அப்படி ஸ்லோ ஃப்ளேமில் வேகிறப்ப வந்து நமக்கு அந்த மட்டனோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் வந்து ஒரு எட்டு கிலோ உள்ள ஆடை தானே கட் பண்ணோம். அதில் உள்ள கொழுப்பு, சரிங்களா, அந்த கொழுப்பை தனியாக எடுத்து இந்த ஆயில் கூடயே போட்டு ஃப்ரை பண்ணும் போச்சுல அந்த கொழுப்பு வந்து நல்லா கரைஞ்சி வந்துடும். சரிங்களா? நீங்கள் மட்டனோட சேர்க்குறப்ப மொத்தமாக சேர்க்கும் போச்சுல இந்த மாதிரி கரைஞ்சி அதில் உள்ள ஆயில் வந்து வராது, முழுசு முழுசாக கிடக்கும், எல்லோரும் சாப்பிட மாட்டாங்க. இப்படி நீங்கள் கொழுப்பை ஃபஸ்ட்டு எடுத்து போடும் போச்சுல இந்த எக்ஸ்ட்ராடினரியாக ஒரு வாசனையும் வரும், அந்த கொழுப்பும் நல்லா ஆயிலாக கரைஞ்சி போயிடும். சரிங்களா? அந்த கொழுப்பை நம்ம இது கூட சேர்த்து நல்லா கரைச்சிடலாம். கொழுப்பு வந்து நாங்கள் சாப்பிட மாட்டோம் இந்த மாதிரி அப்படின்னா நீங்கள் கொழுப்பை அவாய்ட் பண்ணிடலாம். ஆனால் கல்யாண வீட்டு மட்டனில் டேஸ்ட்டே அந்த கொழுப்பு கரைஞ்சி தான் அந்த வாசனை அப்படி கொடுக்கும். ரைட்டா? இப்போ அடுத்து வந்து ஒரு பத்து பத்து பச்சை மிளகா லைட்டாக அமுக்கி வச்சுருக்கேன், அதை அப்படியே உள்ளே போட்டுடலாம். அடுத்து வந்து ஒரு முக்கால் கிலோ பல்லாரி. சரிங்களா? அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். அதே மாதிரி மட்டன் வந்து நீங்கள் வந்து எடுக்கிறப்போ ஒரே ஆட்டுக்கறியாக எடுங்க, அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். சரிங்களா? இந்த மெத்தடை ட்ரை பண்ணி உங்கள் வீட்டில் வருஷத்துக்கு ஒரு டைம் மேக்ஸிமம் நிறைய பேர் வந்து ஒரு ஆடு வெட்டுவாங்க, அங்கே போகிறது இங்கே போகிறது நிறைய ஃபங்க்ஷன் கொண்டாடுவீங்க. எத்தனை கிலோனாலும் இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பண்ணுங்கள், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். நீங்களே எனக்கு கமெண்ட் பண்ணுவீங்க, ரைட்டா? இப்போ வந்து இது நல்லா ஃப்ரை ஆகட்டு. இப்போ நம்ம உப்பு சேர்க்க போகிறோம். உப்பு வந்து நான் மூணு டைமாக போட்டிருப்பேன். ஒரு கை வந்து நாற்பது கிராம். இந்த டைம் போடுறப்ப வெங்காயம் வந்து நல்லா ஃப்ரை ஆகும். மொத்தம் வந்து நூற்றி நாற்பது கிராம் உப்பு ஆறரை கிலோ மட்டனுக்கு. ஒரு கிலோவுக்கு வந்து இருபது கிராம் உப்பு. உப்பு போடுறப்ப கொஞ்சம் பார்த்து கவனமாக போடுங்க, ஏன்னா பிராண்டுக்கு பிராண்டு உப்போட கரிப்பு வந்து கொஞ்சம் மாறும். இந்த டைம் போடுறப்ப வெங்காயம் வந்து அந்த மீடியம் ஃப்ளேம்லேயே கொஞ்சம் நமக்கு குயிக்காக வந்து வெந்துடும். இப்போ நம்ம வந்து மட்டனுக்கு வந்து தேங்காய், சரிங்களா, அளவு தேங்காய் எடுத்து அரைக்க கொடுக்க போகிறேன். மட்டனுக்கு வந்து தேங்காய் வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது, சரிங்களா? இவ்வளோதான். ஆறரை கிலோ மட்டனுக்கு அரை தேங்காய், அஞ்சு கிராம் கசகசாவை தண்ணியில் ஊற வச்சு அரைக்க கொடுத்தாச்சு. சிக்கனுக்கு வேணால் கூட கொஞ்சம் நீங்கள் தேங்காய் போட்டுக்கிடலாம். மட்டனுக்கு அதிகமாக தேங்காய் சேர்ந்தால் அந்த குழம்போட டேஸ்ட் மாறிடும். இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்க போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எவ்வளோ சேர்க்க போகிறோம்னா, இஞ்சி இரநூறு கிராம், பூண்டு இரநூறு கிராம், ரெண்டையும் நல்லா கழுவி பொன் போல் கூட அரைச்சி நீங்கள் எடுத்துக்கிடலாம். ஓவரால் கால்குலேஷன் என்னென்னா, ஒரு கிலோவுக்கு முப்பது கிராம் இஞ்சி, முப்பது கிராம் பூண்டு, சரிங்களா? இதுதான் கணக்கு. இதுபடி போட்டால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ இதை நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு எடுத்த வெசல், சரிங்களா, அந்த பாத்திரத்தை ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்து அலசி ஊற்றுறேன். பெரிய அளவில் நீங்கள் மட்டனுக்கு வந்து தண்ணி சேர்க்க வேண்டாம். ஏன்னா மட்டன் பீசஸ்லேருந்தே நம்ம பாயில் பண்ண பாயில் பண்ண தண்ணி வெளியில் வந்துடும், சரிங்களா? அது உங்களுக்கும் தெரியும், நீங்கள் குக்கரில் வச்சு பார்த்துருப்பீங்க. அதனால் தண்ணி வந்து அவசரப்பட்டு நிறையா சேர்த்துற வேண்டாம். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் அப்படியே ஃப்ரை ஆகிட்டு இருக்கக்கூடிய டைம்லேயே நம்ம வந்து மல்லி புதினா, சரிங்களா, ஒரு நூறு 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 கிராம் எடுத்து கட் பண்ணி நல்லா உள்ளே சேர்த்து இந்த டைம் நல்லா வதக்குறோம். இப்போ இது நல்லா ஃப்ரை ஆகி ஆயில் எல்லாம் இந்த மாதிரி நல்லா பிரிஞ்சு வந்த உடனே தக்காளி சேர்க்க போகிறோம். தக்காளி வந்து எவ்வளோனா முக்கால் கிலோ தான், சரிங்களா? தக்காளியும் ரொம்ப சேர்க்கக்கூடாது, ஏன்னா தக்காளி சேர்த்தா புளிப்பு டேஸ்ட் உள்ளே வந்துடும். அதனால் மட்டனுக்கு தக்காளியும் கம்மியாக தான் சேர்க்கணும், சரிங்களா? இதை வந்து நம்ம நல்லா ஃப்ரை ஆகி ஆயில் பிரிஞ்சு வர தட்டியும் நம்ம நல்லா ஃப்ரை பண்ணுறோம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா கிண்டி விட்டுக்கிட்டு மூடி வச்சுட்டு கிண்டி விட்டு அப்பப்போ அப்படி பண்ணுறப்ப வந்து நல்லா வந்து ஆயில் வந்து தனியாக வந்துடும், சரிங்களா? இந்த இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து மட்டனை சேர்க்கணும், சரிங்களா? இந்த ஸ்டேஜில் வந்து மட்டன் நம்ம வந்து கரெக்டாக ஆறரை கிலோ எடுத்து வச்சுருக்கோம். நல்லா கழுவி எடுக்கணும். ஏன்னா கழுவுறது தான் முக்கியம். அந்த நான்வெஜ் டேஸ்ட் வரணுனாலே நல்லா அந்த மீட்டை வந்து கழுவி எடுக்கலைன்னா அந்த கொச்சை வாடை வந்துட்டுனா அந்த டேஸ்ட்டு நம்ம நினைக்கிற டேஸ்ட்டை கூட என்னமோ மாதிரி மாயே ஒரு மாதிரி ஆயிரும், சாப்பிட முடியாது. இப்போ நம்ம இதை வந்து நல்லா கழுவி எடுத்த மட்டன் ஆறரை கிலோவை அப்படியே உள்ளே சேர்த்துடணும், சரிங்களா? உள்ளே சேர்த்து நம்ம அதை ஒன்றுக்கு ஒன்று கிண்டி விட்டுட்டு இப்போ லே லேசாக எதனா தீயை வேணால் இன்க்ரீஸ் பண்ணிக்கிடலாம். இப்போ நீங்கள் வந்து அந்த மட்டன்லேருந்தே உங்களுக்கு வந்து தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும், சரிங்களா? நல்லா இப்போ நம்ம வந்து அதை கிண்டி விட்டுட்டு லைட்டாக மூடி வச்சாலே போதும். இப்போ நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருக்கோம், ரைட்டா? இப்போ நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து மட்டன்லேருந்து அப்படியே நீர் வெளியே வர்றது வந்து நல்லா தெரியும், சரிங்களா? நல்லா அந்த தண்ணி வந்து வெளியே வரும்.
இந்த மாதிரி வரும். இன்னும் நீங்கள் வைக்க வைக்க அந்த தண்ணி வந்து வெளியே வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் பண்ணக்கூடியது ஒன்றே ஒன்று, அடி பிடிக்காமல் பிரட்டி விட்டுட்டே இருக்கணும். அடுப்பு வந்து மீடியமாக வைக்கணும். சரிங்களா? அடுப்பு மீடியமாக வச்சா அடி பிடிக்காது. நீங்கள் கப்புன்னு தீயை ஏற்றிட்டு மூடி போட்டால் அடி பிடிச்சிட்டுனாலே டேஸ்ட்டு வேறு மாதிரி மாறும். இப்போ நம்ம வந்து உப்பு சேர்க்க போகிறோம். உப்பு வந்து எவ்வளோ சேர்க்க போகிறோம்னா அடுத்த கை ரெண்டாவது நாற்பது கிராம் சேர்க்க போகிறோம். இந்த டைமில் நம்ம சேர்க்குறப்ப வந்து கறியில் வந்து நல்லா உப்பு ஏறும். சரியா? அதனால் உப்பு வந்து இந்த டைம்லேயும் சேர்க்கணும். உப்பு வந்து நம்ம வந்து மூணு டைமாக சேர்த்துருக்கோம். ஃபஸ்ட்டு வெங்காயத்தில் ஒன்று, இப்போ கறியில் ஒன்று, அடுத்த மசாலாவில் லாஸ்ட் அப்படி சேர்த்துருப்பேன். உப்பு போடுறப்ப கொஞ்சம் கவனமாக கம்மியாக கூட போடுங்க, வேணும்னா கூட்டிக்கிடலாம். இப்போ இதை நம்ம நல்லா கிண்டிட்டு மூடி போட்டு அப்படியே வேக விடுவோம். அப்படியே வேக விட்டு அடி பிடிக்காத அளவு நீங்கள் அப்பப்போ பெரட்டி பெரட்டி விடுறப்ப அந்த மட்டன்லேருந்து தண்ணி நல்லா வெளியே வரும். சரியா? நல்லா தண்ணி வெளியே வரும். இப்போ நம்ம வந்து தண்ணி எதுவுமே சேர்க்கல, அந்த இஞ்சி பூண்டு அலசின தண்ணி மட்டும் தான் சேர்த்தோம். ஆனால் எவ்வளோ தண்ணி வந்துருக்கு பாருங்க, நல்லா திக்காக தண்ணி வரும். மட்டன் வேகிறது தெரியும். மட்டன் வேகிறது எப்படி தெரியும்னா, ஒரு சில எலும்புலேருந்து அந்த பீஸ் வந்து அப்படியே கலண்டு ஒரு மாதிரி நெளிச்சிட்டு நிற்கும். அது இப்போ உங்களுக்கு தெளிவாக பார்த்தா தெரியும். அந்த மாதிரி டைம் வந்து மட்டன் வந்து ஒரு ஆஃப் பெர்சன்டேஜ் வந்து வெந்திருக்கும். சரிங்களா? இப்போ அந்த டைமில் வந்து நம்ம வந்து மசாலா சேர்க்கலாம். மசாலா சேர்க்குறப்போ நல்லா மட்டனில் மசாலா ஏறி நல்லா வெந்து சூப்பராக வரும். இப்போ நம்ம மட்டனுக்கு வந்து மசாலா எடுக்க போகிறோம். மட்டனுக்கு என்னென்ன மசாலா வேணும் அப்படின்னா, மஞ்சள் பொடி, வத்தல் பொடி, மல்லிப்பொடி, பெருஞ்சீரக பொடி, சீரக பொடி, மட்டன் பொடி, இவ்வளோ வேணும். அதாவது ஒரு கிலோ மட்டனுக்கு முப்பது கிராம் மல்லிப்பொடி, முப்பது கிராம் மட்டன் மசாலா, அப்புறம் சீரக பொடி கொஞ்சம், பெருஞ்சீரக பொடி கொஞ்சம், வத்தல் பொடி கொஞ்சம், மல்லிப்பொடி கொஞ்சம். இதே அளவில் நீங்களும் உங்கள் வீட்டில் பண்ணி பாருங்கள். இப்போ நான் எவ்வளோ எடுத்திருக்கேன் அப்படின்னா இரநூறு கிராம் மல்லிப்பொடி, சரியா? நாலு நாலு ஐம்பது கிராம் பேக்கெட் கட் பண்ணி போட்டிருக்கேன். நாலு ஐம்பது கிராம் மட்டன் மசாலா, ரைட்டாக? இரநூறு கிராம் மட்டன் பொடி, இரநூறு கிராம் மல்லிப்பொடி, சீரக பொடி கொஞ்சம், பெருஞ்சீரக பொடி கொஞ்சம், ரைட்டா? அது என்ன கணக்கு அப்படின்னா, பெருஞ்சீரக பொடி கொஞ்சம் அதிகமாக இருக்கணும், சீரக பொடி அதுக்கு பாதி தான் இருக்கணும். உங்களுக்கு சந்தேகம்னா அது ரெண்டையும் யோசிச்சு போடுங்க. வத்தல் பொடி கொஞ்சம் போட்டால் கொஞ்சம் நல்லா உரப்பு வந்து கொஞ்சம் சுள்ளுன்னு இருக்கும். ஆனால் குழந்தைங்க நம்ம வீட்டில் இருக்கிறதுனால நான் யோசிச்சு கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி தான் போட்டேன். ஆனால் போடணும் அப்படிங்கிற பேருக்காக அது போட்டாச்சு. அப்புறம் மஞ்சள் பொடி வந்து பேருக்கு எப்பவும் போடுற மாதிரி ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுங்க. சீரக பொடி போடுறப்பவும் பெருஞ்சீரக பொடி போடுறப்பவும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ரெண்டுமே டேஸ்ட்டை மாற்றுறதுக்குள்ளே பவர் கூடியது. சரிங்களா? அதனால் சீரக பொடியும் பெருஞ்சீரக பொடியும் போடுறப்போ ரொம்ப கேர்ஃபுல். வேணும்னா அந்த பத்து ரூபா பாக்கெட் வாங்கி தட்டினா கூட போதும், பேருக்கு தான் சே சேர்க்கணும். இவ்வளோ தான் இந்த மசாலா தான் நம்ம மட்டனுக்கு போடக்கூடிய மசாலா. நீங்களும் உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனில் ஏதாவது கல்யாணம் வீட்டுக்கு போனால் மாஸ்டர் தட்டுறப்போ நின்று பாருங்கள். இதே மாதிரி பெரிய பவுலில் எடுத்து வச்சுட்டு தான் மொத்த மொத்தமாக கட் பண்ணி போட்டுட்டு இது கூட தேங்காவையும் அரைச்சி அப்படியே சேர்த்துருவாங்க. நம்ம தேங்காய் வந்து இதை போட்டுட்டு அப்புறம் போட போகிறோம். ரைட்டாக? இப்போ நம்ம வந்து மசாலாவை எடுத்து ஒரு உரமாக வச்சாச்சு. இப்போ மட்டன் வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரை நல்லா வெந்துட்டு, சரியா? நல்லா தண்ணி எல்லாம் நல்லா நீராக பொங்கி வந்துட்டு இப்போ வந்து நம்ம மசாலா எடுத்து வச்சதை அப்படியே தட்டி நல்லா கிண்டுறோம். இப்போ கிண்டிட்டு அப்படியே நீங்கள் வேக விடுற டைம் வந்து நல்லா அந்த மசாலா வந்து நல்லா மட்டன் வந்து எடுத்துக்கிடும். சரியா? அந்த மாதிரி நல்லா சூப்பராக வரும். இப்போ நம்ம இதை நல்லா மூடி போட்டுட்டு அப்படியே பெரட்டி விட்டு வேக விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து தேங்காய் சேர்க்க போகிறோம்.
தேங்காய் வந்து ஃபஸ்ட்டே நான் அளவு தேங்காய் எடுத்து கொடுத்தேன். அரை தேங்காவும் ஒரு அஞ்சு கிராம் கசகசா ஊற வச்சு அரைக்கிறதுக்கு எடுத்து கொடுத்தாச்சு. மொத்த தேங்காவே இவ்வளோ தான். சரியா? இதுதான் கல்யாண வீட்டு ஸ்டைலில் இந்த டேஸ்ட்டு கொடுக்கும். தேங்காய் சேர்த்தா நம்ம வீட்டு முறை போல் வர்ற டேஸ்ட் வந்து வரும். கண்டிப்பாக தேங்காய் வந்து அதிகமாக சேர்க்காதீங்க. இதை பார்த்து நீங்கள் பண்ணதாக இருந்தாலும் தேங்காய் மட்டும் வீட்டில் உள்ள பெரியவங்க சொல்கிற மாதிரி கூட்டிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக டேஸ்ட் வராது. தைரியமாக தேங்காய் கம்மியாக போட்டே செய்யுங்க, இந்த டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ ஆறரை கிலோக்கே நான் வந்து அரை தேங்காய் தான் எடுத்திருக்கேன் அப்படின்னா நீங்கள் ஒரு கிலோலாம் வீட்டில் பண்ணுறதா இருந்தால் சின்ன துண்டு தேங்காய் மட்டும் போடுங்க, பேருக்கு சேர்த்த மாதிரி போடுங்க. தேங்காய் வந்து அதிகமாக சேர்க்காதுங்க. இப்போ நம்ம உப்பு சேர்க்க போகிறோம். உப்பு வந்து ஏற்கனவே ரெண்டு டைம் சேர்த்தாச்சு. இப்போ இது மூணாவது டைமு. இப்போ வந்து ஒன்றரை கை சேர்க்கேன். ஏற்கனவே ரெண்டு கை சேர்த்தாச்சு, தனித்தனியாக சேர்த்தாச்சு. மொத்தம் வந்து நூற்றி நாற்பது கிராம் ஆறரை கிலோவுக்கு. பிராண்டு டு பிராண்டு கொஞ்சம் முன்ன பின்ன வரும். உப்பு கவனமாக போடுங்க. நான் எதையுமே மறைக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் பண்ணுற ஒவ்வொன்றையும் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருக்கேன். இப்போ நம்ம லெமன் சேர்க்க போகிறோம். லெமன் எவ்வளோ சேர்க்க போகிறோம் அப்படின்னா அறுபது கிராம் சைஸ் உள்ள ஒரு லெமன் எடுத்திருக்கேன். சரியா? நம்ம கிடா வந்து எட்டு கிலோவுக்கு உள்ளே உள்ளது தான். அப்படிங்கும் போச்சுல உங்களுக்கு வந்து இந்த ஒரு லெமன் போதும். எட்டு கிலோவுக்கு மேலே போகுது அப்படிங்கும் போச்சுல எக்ஸ்ட்ரா லெமன் விடுங்க. இப்போ வீட்டுக்கு எக்ஸாம்பிளாக நீங்கள் குக்கரில் ஒரு கிலோ தான் பண்ணுறீங்க அப்படின்னா அரை லெமன்லேயே அரை லெமன் போதும். ஓகேயா? டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம லெமனை புழிஞ்சு விட்டாச்சு. இப்போ நம்ம லெமனை புழிஞ்சிட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வச்சாச்சு. திரும்ப திறந்து ஒரு அரை கிலோ உருளைக்கிழங்கு ரைட்டா தொளி சீவி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை அப்படியே உள்ளே சேர்க்குறேன். உருளைக்கிழங்கு வந்து ஃபஸ்ட்டே சேர்த்தா உங்களுக்கு ஒரு உருளைக்கிழங்குக்குள்ளே உள்ளே முழுசாக கிடக்காது, மொத்தமாக கரைஞ்சி போயிடும். இந்த டைம் போடுறப்ப வந்து உங்களுக்கு உருளைக்கிழங்கு வெந்து முழுசாக உள்ளே கிடக்கும், சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதை நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடுவோம். வேக விட்டுட்டு நம்ம லாஸ்ட் ஸ்டேஜ் வந்துட்டோம். இப்போ நம்ம என்னெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா கிரேவியோட திக்னஸ் வந்து உங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. ரைட்டா? நல்லா திக்காக வேணும்னா நல்லா டைட்டாக வைங்க, கொஞ்சம் லூஸாக வேணும்னா கொஞ்சமாக தண்ணி சேருங்க. அப்புறம் வந்து பீஸ் வந்து எந்த அளவு வெந்திருக்கு, பீஸ் வந்து நல்லா வெந்திருக்கா, உங்களுக்கு வந்து சாஃப்ட் எந்த அளவு சாஃப்ட் வேணுமோ அந்த அளவு நல்லா எடுத்து பார்த்துக்கலாம். ரைட்டா? இப்போ வந்து பீஸுமே நல்லா வெந்துட்டு கொஞ்சம் வந்து கிரேவி வந்து லூஸ் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து ஒரு கால் லிட்டர் தண்ணி சேர்க்க போகிறேன். மொத்த கணக்கு இதுக்கு தண்ணி வந்து அரை லிட்டர் தான். ரைட்டா? நான் தண்ணியே சேர்க்கலை. மிக்சி ஜாரில் அலசு அலசி ஊற்றின தண்ணி, அப்புறம் ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு ஒரு அரை கிளாஸ் தண்ணி, இப்போ ஒரு கால் லிட்டர் தண்ணி, அவ்வளோதான். மித்த எல்லா தண்ணியுமே மட்டன்லேருந்து வர்ற தண்ணி தான். அதனால் தண்ணி வந்து அதிகமாக நீங்கள் அவசரப்பட்டு ஃபஸ்ட்டே சேர்த்துற வேண்டாம், ரொம்ப லூஸ் ஆயிரும். ஓகேயா? இப்போ நம்ம இதை ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு விட்டுறலாம். மூடி போட்டு இப்படி எடுத்த உடனே எண்ணெய் எல்லாம் நல்லா அப்படி தனியாக பிரிஞ்சு வந்திருக்கும். இப்போ நம்ம கல்யாண மட்டன் வந்து ரெடி. பீஸ் வந்து உங்களுக்கு தேவையான அளவு சாஃப்டாக இருக்கான்னு எடுத்து பார்த்துக்காங்க. இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு கிலோலேருந்து எத்தனை கிலோ வரனாலும் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் வருஷத்துக்கு ஒரு டைம் ஃபெஸ்டிவல் கொண்டாடுறப்பெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். மசாலா லிஸ்ட் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்டுக்காக வெயிட் பண்ணுவேன். நம்ம சேனலில் இதே மாதிரி நாங்கள் ஹோட்டலில் பண்ணது நிறைய ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும். ஹோட்டல் வைக்கணும், தள்ளுவண்டி கடை எதுவும் வைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அதை பாருங்கள், உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். Okay friends, thank you for வாட்சிங் Engineer malikai kadai. மீண்டும் ஒரு தொழில் மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம்.